அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி காலையிலேயே நம்ம தோட்டத்துக்கு வந்தாச்சு. சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்த்துட்ருக்கேன். அப்படியே நம்ம பூக்கள்லாம் எப்படி இருக்காங்க, எந்தெந்த செடியெல்லாம் நமக்கு வளர்ச்சி அதிகமாக இருக்காங்க எல்லாத்தையும் ஒரு பார்வை பார்த்துட்டு அப்படியே அறுவடையெல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு பூக்கள்லாம் கொஞ்சம் பறிச்சுட்டு போகலான்னு வந்துட்டாங்க. காலையிலேயே ஃபஸ்ட்டு அறுவடை கொத்தவரங்காங்க. முதல் அறுவடை கொத்தவரங்காய் ஒரு 3 காய் இருந்தது. இன்னும் ஒரு 2-3 பிஞ்சுகள் இருக்குது. ஃபஸ்ட்டு இப்போ ஒரு 3 காய்கறி மட்டும் நம்ம பறிச்சிடலாம். இருக்குது ஒரு 6-7 செடி இருக்குது. ஆனால் 2 செடியில் ஒன்றுத்தில் 1, ஒன்றுத்தில் 2 வந்திருக்காங்க. அப்படியே பாருங்கள், எல்லாத்தையும் பூக்கள் வச்சுட்டாங்க. தக்காளி இதில் கொடுத்துட்டே தாங்க இருப்பாங்க. 1 2 கொடுப்பாங்க, இல்லை 4 கொடுப்பாங்க. இவங்களுடைய வேலையே இதுதான். நம்ம தக்காளி செடி ஒரு 7-8 செடி இருக்குது. ஏதாவது 1 2த்தில் இது தக்காளி அறுவடை பண்ணிக்கிட்டே தான் நம்ம இருக்கோம். சம்பங்கி பூச்செடிங்க நம்ம தோட்டத்தில் நான் வாங்கி வச்சு ஒரு 6 மாதம் இருக்கும். செடி சம்பங்கின்னு கொடுத்துருந்தாங்க, ஒன்று கொடி சம்பங்கின்னு வாங்கியிருந்தேன். ஆனால் ரெண்டுமே கொடி மாதிரி போகுது, இன்னும் பூக்கள் விடலைங்க. அதுக்கு சீசன் எப்போன்னு கண்டுபிடிக்கணும். கொஞ்சம் தோட்ட வேலையெல்லாம் இருக்குங்க. களை செடிகள் பிடுங்கணும், பில்லெல்லாம் நிறையா முளைச்சிட்டாங்க, எல்லாம் பிடுங்கணும். வெயிலுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்ய முடியுது. அப்படியே ஒரு சீத்தாப்பழ செடி வந்திருக்காங்க. சுண்டைக்காய் அறுவடை கிடச்சிட்டே இருக்குதுங்க. நிறையா கிடைக்கலனாலும் ஓரளவு கிடச்சிட்ருக்காங்க. இவங்கெல்லாம் கொத்து கொத்தாக காய்கறி கொடுக்குற செடியில் சுண்டைக்காவும் ஒன்று தாங்க. வயிறு புண்ணுக்கு அவ்வளோ நல்லது. நம்ம சுகர் பேஷண்ட்டெல்லாம் ரெகுலராக எடுக்கலாம். அப்படியே கத்திரிக்காய் அறுவடை கொஞ்சம் தாங்க இருக்குது, ரொம்ப முன்னாடி மாதிரி வரல. எல்லாம் புது செடிகள் தான், அதனால் வந்து எல்லாமே இப்போ தான் அறுவடை ஸ்டார்ட் ஆகிருக்காங்க. அப்படியே வெள்ளரிக்காய் செடி வந்துட்டாங்க. இது பழைய செடி தாங்க. இது இவங்களெல்லாம் இன்னும் ஒரு மாதம் பார்த்துட்டு பிடுங்கி போட்டுட்டு புதுசாக நாற்று வாங்கி வைக்கலாம், இல்லை விதைகள் போட்டு வைக்கலான்னு இருக்கேன் நான். நாற்று வாங்க முடியாது நம்மளால், போயிட்டு விதைகள் போட்டு முளைப்பு திறன் எடுக்கணும். இது புதிய செடி, பூக்கள் பூத்துட்டாங்க, சின்னதாக பிஞ்சு வந்துட்டாங்க. இதுவும் புதிய செடி, ஒரு காய் வந்துட்டாங்க. இதுவும் புதிய செடி, இதுலேயும் பூக்கள் வந்தாச்சு. அப்படியே பாருங்கள், நம்ம புடலங்காய் செடி, முள்ளங்கி கீரைக்கு இது ரெடிங்க. இது வந்து காய் வராதுன்னு நினைக்கிறேன். காரணம் இதில் ஓவர் வாட்டர் ஃப்ளோ ஆகிடுச்சு. அதனால் வெயிட் பண்ணி பார்க்கலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அப்படி இல்லாட்டி கீரையாக நம்ம அறுவடை பண்ணிடலாம். முள்ளங்கி கீரை அவ்வளோ நல்லது, யூரினரி இன்ஃபெக்ஷனுக்கு நல்லதுங்க. வெண்டைக்காய் எல்லாமே நல்லா தளிர் விட்டுட்டாங்க. எல்லா செடிகளும் சீக்கிரம் காய்கள் கொடுக்க ரெடியாக இருக்காங்க.
என்னென்னா வெண்டைக்காய் சைஸு இப்போ குட்டி குட்டியாக தாங்க வருது. ஃபஸ்ட்டு மாதிரி நீட்டாக வரலை. சரி, நம்ம தோட்டத்தில் தான் அப்படி இருக்குன்னு பார்த்தா நான் காய்கறியில் வாங்கிட்டு வரேன், அதுவும் குட்டை குட்டையாக தான் இருக்குது. ஒரு வேளை சீசனே இப்போ அப்படி தானான்னு தெரியலங்க. தக்காளி நாற்றெல்லாம் பாருங்கள், பூக்கள் விட்டுட்டாங்க. நல்லா இதெல்லாம் புது செடிங்க, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க பாருங்கள். நம்ம இதுக்கு அப்பப்போ வந்து உரங்கள் கொடுக்கணுங்க. சம்மர்னு சொல்லி உரங்கள் வந்து கொடுக்காம இருக்கக்கூடாது. மாட்டுத் தொழுவெல்லாம் கொடுத்துட்டே தான் இருக்கணும். என்னென்னா மாட்டுத் தொழுவம் கொடுக்கும் பொழுது நம்ம கொடுத்துட்டு அப்படியே வரக்கூடாது, தண்ணி நல்லா அடிக்கணும். ஏன்னா அந்த மாட்டுத் தொழுவம் கொஞ்சம் சூடாகிடும். அதனால் தண்ணி அடிக்கும் பொழுது நமக்கு அந்த குளுமத்தன்மையும் வந்துடும். அது நல்லா செடிகளுக்கு உரமாகவும் இறங்கிடும். அதனால் மாட்டுத் தொழுவம் இப்போ ரொம்ப நல்லதுங்க. கடைங்களில் அப்படி கிடைக்கலனா கூட கடைங்களில் வரட்டியாக விற்பாங்க. நாட்டு மருந்து கடைங்கள்லாம் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லாட்டி ஆன்லைன்லேயே கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் இன்னும் ஆன்லைனில் வாங்கினது இல்லைங்க. அப்படியே பாருங்கள், இதெல்லாம் பழைய செடி கத்திரிக்காய் எல்லாத்துலேயும் பிஞ்சுகள் இருக்காங்க. பூச்சி தாக்குதலெல்லாம் நம்ம செடியில் இப்போ ஒன்று கூட இல்லைங்க, எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தோட்டம் பூச்சி தாக்குதல் இல்லாத தோட்டம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு க்ளீன் ஆகிடுச்சு. பிஞ்சுகள் பாருங்கள், எல்லாத்துலேயும் பிஞ்சுகள்ங்க. தக்காளி செடி, நம்ம அவரை செடி எல்லாத்துலேயும் பிஞ்சுகள் தான். அப்படியே பக்கத்தில் ஒரு சம்பங்கி செடி 2 வச்சுருந்தேன், அதில் இது ஒன்றுங்க. கீழே அந்த தொட்டிலே சம்பங்கி செடி வச்சுருக்கேன் நான். இது கட்டிங்கில் போட்ட வெள்ளை செம்பருத்தி பூக்கள், அவங்களும் பூக்கள் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. நிறைய தக்காளி செடி தாங்க இருக்குது. கத்திரி பாருங்கள், கொத்து கத்திரி ஒரு 4-5 அறுவடைக்கு பண்ணிட்டோம். இப்போ 3 இருக்குது, இன்னும் பிஞ்சுகள் விடுறாங்க. அப்படியே மிளகாய் செடி நிறையா இருக்குது. எல்லாத்துலேயும் வந்து பிஞ்சுகள் வந்திருக்காங்க. நம்ம காய்கள் கொடுத்துட்டே இருக்காங்க அறுவடைக்கு. டெய்லி வீட்டுக்கு சமையலுக்கு தேவையான அளவுக்கு கிடைக்கிது. ஆனால் என் வீட்டு சமையலுக்கு தேவையான அளவுனா 2 நாள் வேணுங்க. ஏன்னா எங்களுக்கு ஜாயின்ட் ஃபேமிலின்றதுனால நிறைய ரிலேஷன்ஸ்லாம் வருவாங்க. ஆனால் சின்ன வீட்டுக்கு கண்டிப்பாக நம்ம பச்சை மிளகா கடையில் வாங்க வேண்டியதில்லை. இது ஒரு புது வெரைட்டி, நல்லாயிருக்கு, நல்ல டேஸ்ட்டுங்க. இது நல்லா கொடுக்குறாங்க. ஒரே செடியில் 4 கிட்ட கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட்டு. இது வேலூர் கத்திரிக்காய், இவங்க கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் நிறையா கொடுக்கல. இவங்களும் வந்து 1 2 அப்படி கொடுத்துட்டே தான் இருக்காங்க. நம்ம வாரத்துக்கு ஒரு 2 காய் 3 காய் எதிர்பார்க்கலாம் அந்த செடியில். இது ஒரு கொத்து கத்திரி.
இது நம்ம பர்பிள் கலர் கத்திரி பழைய செடி தாங்க. எல்லாத்தையுமே அறுவடை பண்ணியாச்சு இன்றைக்கி. அப்பாடி இவ்வளோ அறுவடையான்ற மாதிரி நம்ம வீட்டில் நானே வேந்து போன அளவுக்கு அறுவடை கிடச்சிச்சு. பூக்களும் கிடச்சிட்ருக்காங்க. பூக்கள் வந்து 2 நேரமாக போய் பறிக்க வேண்டியது இருக்குங்க இப்போல்லாம். மல்லி, முல்லை, நித்திய மல்லி, ஜாதியெல்லாம் மாலை நேரத்தில் பறிக்கும்பொழுது மொட்டுக்களோட நல்லாயிருக்கு. காலையில் போய் பறிக்கும்பொழுது மலர்ந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இல்லாமல் நம்ம பண்ணுறதுக்கு மேல் உரமாக வந்து நம்ம புளிச்ச மோர், அதில் ஒரு முட்டையோட மஞ்சள் கருவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பச்சை மிளகா சும்மா கையிலேயே கூட நல்லா நசுக்கி விடுங்க. மேல் உரமாக தெளிங்க, பூச்சி தாக்குதல் இருக்காது.